சித்திரை முழுநிலவு இளைஞர் திருவிழா மாநாட்டிற்கு மருத்துவர் ஐயா, வருங்கால தமிழக மருத்துவர் சின்னையா அவர்களுடைய ஆலோசனைப்படி இந்த அழைப்புதலை நேரடியாக சென்று இந்த செந்துறை ஒன்றியத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளிடத்திலே அழைத்து வர வேண்டும் என்று கட்டளை ஏற்று நமக்கெல்லாம் இறுதியாக ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கின்ற தேர்தல் பணிக்குழுவுடைய உறுப்பினர், அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய மாநாட்டுக்குழு தலைவர் அண்ணன் சில் சதாசிவம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றியத்தினுடைய செயலாளர் தம்பி திருமுருகன் அவர்களே, ஒன்றிய தலைவர் சின்னதுரை அவர்களே, ஒன்றியத்தினுடைய பொருளாளர் ஸ்வேதா அவர்களே, வன்னியர் சங்கத்துடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் தமிழ்வழி அவர்களே, எஸ்ஐஎஸ்னுடைய பொறுப்பாளர் பொறியாளர் கலைச்செல்வன் அவர்களே, எஸ்ஐஎஸ்னுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அவர்களே, முன்னாள் ஒன்றியத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சித்திரை முழுநிலவு மாநாடு 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்க இருக்கின்ற மாநாடு மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையேற்று தலைவராகி முதல் மாநில மாநாடு. இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று இந்த ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த செந்துறை தெற்கு ஒன்றியத்தில் 7 ஊராட்சிகள் இருக்கிறது. இந்த செந்துறை தெற்கு ஒன்றியத்திலிருந்து 20 வாகனங்கள் கண்டிப்பாக எடுத்து வர வேண்டும். 7 ஊராட்சியிலும் ஏற்கனவே ஒன்றிய ஊராட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் நியமனம் செய்து அவர்கள் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டு சம்பந்தமாக வாகன நிதி எடுப்பதற்காக 20 அண்ணன் ஆலோசனை ஒன்று வழங்கினார். இந்த ஊராட்சிக்கு அந்த மாவட்டத்திலிருந்து ஒரு மாவட்ட பொறுப்பாளர் நியமனம் செய்து அவர்கள் தான் இந்த வாகனத்தை நிதி சீட்டு இன்னும் 2 நாள்ல வந்துடும், நிதி புத்தகத்தை கொடுத்துருவோம். 20 வாகனங்கள் கண்டிப்பாக எடுத்து வர வேண்டும். 20 வாகனங்களுடைய வண்டி எண், டிரைவர் எண், அந்த பொறுப்பாளர் நியமிக்கப்படுகின்ற பொறுப்பாளர்கள் பேர், செல் நம்பரோட அண்ணன் சில் சதாசிவத்திடம் அடுத்து 10 தினத்துக்குள்ள கொடுத்துடணும். இப்போ வண்டியை புக் பண்ணி வண்டி நம்பரோட டிரைவர் நம்பரோட கொடுக்கணும். சும்மா ஏதோ அதான் ஒரு இதேமாரி ஒரு பட்டியல் கொடுத்தாங்க போன தடவை நம்ம மாவட்டத்தில், உண்மையை சொல்றேன், ஒரு மாவட்டத்திலிருந்து வருது. அந்த பட்டியலை வந்து பேராசிரியர் செல்வகுமார் போன் அடிக்கிறார் அந்த டிரைவருக்கு. அந்த செல்லு அந்த வண்டி நம்பர் அடிச்சு பார்த்தா டூ வீலர் நம்பரா இருக்கு. இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதனால யாரும் உண்மையை மட்டும் இதில் போடுங்க, உண்மையா சொல்லுங்க, அது ஒரு தப்பு இல்லை. 20 வண்டி முடியல, 15 வண்டி தான் எடுக்க முடியும்னா உண்மையை சொல்லுங்க அண்ணாட்ட வந்து, அதனால தவறு இல்லை. அது ஒரு பொய்யான ஒரு நம்பரை கொடுத்து அந்த வண்டி நம்பரை கண்டுபிடிச்சு திருப்பி தலைமையிலேருந்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரி பண்ணாம, இப்ப நீங்க செய்யறதப்ப ஒன்றிய செயலாளர் பாதிக்கும், அவர்கிட்ட இருந்து நேராக ஏனே பாதிக்கும். அதனால உண்மையை இந்த தடவை இந்த மாநாட்டு சிறப்பாக நடக்கணும்னா நீங்களும் நம்ம வீட்டுல கல்யாணம்னா எப்படி வீடு வீடா போய் பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி இந்த துண்டறிக்கையை மருத்துவர் ஐயா அடிச்சு நேராக கொடுத்துருக்காங்க. இந்த துண்டறிக்கையை வீடு வீடாக சென்று, அதுவும் சோழமண்டலம் நம்ம கங்கைகொண்ட சோழபுரத்தில் மாநாடு நடக்கும்போது உங்களுக்கு தெரியும், நம்ம மாவட்டத்தில் நடக்கிறதுனால வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தோம். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கங்கைகொண்ட சோழபுரம் மாநாடு நடக்கும்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தோம். அதே மாதிரி இந்த மாநாடு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையில் நடக்கிறதுனால முதல் மாநில மாநாடு. இந்த மாநாட்டிற்கு அனைத்து குடும்பத்திலும் குடும்பம் குடும்பமாக வர வேண்டும் என்று மருத்துவர் சின்னியா அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இதை மனதில் கொண்டு இந்த மாநாட்டினுடைய நோக்கம் ரெண்டே தான். ஒன்னு, சாதி வாரி கணக்கெடுக்கணும். ரெண்டாவது, அனைத்து சமுதாயத்துக்கும் உண்டான பிரதிநிதித்துவத்தை வாங்கி தரதுக்காக தான் இந்த மாநாடு நடக்குது. 2026இல் பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்றால் இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று உங்களை பாதம் தொட்டு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.